எப்போவுமே எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான மேங்கோ ஐஸ்கிரீமை வெறும் 3 பொருளை வச்சு இவ்வளோ ஈஸியாக வீட்டிலே செய்யலான்னா ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு. ஸோ வாங்க, இவ்வளோ டேஸ்டியான மேங்கோ ஐஸ்கிரீமை மேங்கோ சீசன் முடியறதுக்குள்ளே எவ்வளோ ஈஸியாக செய்யலான்றதை பார்த்துலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சீசன் முடியறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு மேங்கோஸ் எடுத்துக்கிட்டேன். மேங்கோ எந்த மேங்கோ வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் புளிப்பு இல்லாமல் இருக்கணும். ஒரு அரை லிட்டர் பால் மட்டும் நம்ம திக்காக காய்ச்சி எடுத்துக்கலாம். மாம்பழம் இப்போ சீசன் டைமில் நிறையவே எல்லா வகையிலையும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா புளிப்பில்லாத மாம்பழமாக எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வந்து பங்கனப்பள்ளியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இமாம் பசத் மாம்பழமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் செந்தூரம், எதுவாக இருந்தாலுமே சரிங்க. ஆனால் கொஞ்சம் கூட புளிப்புச்சுவை இல்லாத இந்த மாம்பழத்தை எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு மேங்கோ எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து கனிஞ்ச மாம்பழம். இந்த மாம்பழத்தில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சதைகளை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக ஒரு 3 பொருளை வச்சு செய்ய முடியும்னா ரொம்பவே எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆனால் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பார்க்கும்போது தாங்க தெரிஞ்சிச்சு, ரொம்ப ஈஸியாக 3 பொருளை வச்சு இவ்வளோ ஈஸியாக செய்யாமல் விட்டுட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணேன். அந்த மாதிரி மாம்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி இதோட நடு சதை பாகத்தை வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ மாம்பழத்தை வச்சு விதவிதமாக நம்ம டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ்லாம் செஞ்சுருப்போம். ஆனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய இந்த மாம்பழ ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே லைக்குங்க. ஸோ இதில் வந்து நான் வந்து ஒரு அரை கப்பு சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மாம்பழத்தில் ஆல்ரெடி நமக்கு சுகர் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக சுகர் வேணுன்றவங்க 3/4 கப்பு கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கூடிய பொருள் என்னென்னா மில்க். பால் வந்து நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்ச பால், அதாவது அரை லிட்டர் பால் வந்து இதில் அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து ஒரு மாம்பழத்துக்கே அரை லிட்டர் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் எடுத்திங்கன்னா 2 டம்ளர் தான் இருக்கும். அந்த பாலை வந்து இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் அவ்வளோதாங்க. நம்ம இதில் சேர்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம், சர்க்கரை, பால், இது 3 மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இந்த 3 பொருளை வச்சு தான் நம்ம இப்போ ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். இப்போ அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்போ ஃப்ரீசரில் ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் எடுத்து அந்த க்ரீமாக இருக்கும் பார்த்திங்களா, கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சென்று எடுத்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீமாக வரும். இதுக்கப்புறம் வந்து நம்ம இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் பிளெண்ட் பண்ணோம். இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் நீங்கள் செஞ்சிங்கன்னாவே போதும். ரொம்ப க்ரீமியான மேங்கோ ஐஸ்கிரீம் ரொம்ப பர்ஃபெக்டான மெத்தடில் வந்து நமக்கு கிடச்சிருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் வந்து பிளெண்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஃப்ரீசரில் எடுத்து எடுத்து பிளெண்ட் பண்ணும் போது தான் அந்த க்ரீமியான டெக்ஸ்சர் வரும். இப்போ வந்து மறுபடியும் நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். அதே ட்ரேயில் வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் இந்த மாதிரி வந்து வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டு மறுபடியும் வந்து 6லேருந்து 8 மணி நேரம் சென்று எடுத்திங்கன்னா நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்குங்க. நான் வந்து ஒரு 3 டைம் இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி பிளெண்ட் பண்ணி வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் ரொம்பவே டேஸ்டியான மேங்கோ ஐஸ்கிரீம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆனதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து ஐஸ்கிரீம் ஸ்கூப்லேயும் எடுக்கலாம், இல்லை கரண்டிலையும் வந்து இந்த மாதிரி குட்டி கரண்டியில் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வருங்க. இப்போ நீங்கள் நட்ஸை வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இனிமேல் சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய மாம்பழத்தை வச்சு ஒரு 2-3 பொருளை வச்சு ரொம்ப சூப்பரான மேங்கோ ஐஸ்கிரீம் நீங்களும் செஞ்சலாம். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த டேஸ்டியான மேங்கோ ஐஸ்கிரீம் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, மாம்பழத்தை வச்சு என்னடா பண்ணணும்னு யோசிச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பயனுள்ள வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.